சிம்பிளாக ஈஸியாக மொறு மொறுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே பண்ணலாம். டீ காஃபிக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். இது செய்கிறதுக்கு 20 நிமிஷம் மட்டும்தான் தேவைப்படும். இது மைதா, ராகி, அதுக்கப்புறமா கோதுமை எதில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சுகர்லேயும் பண்ணலாம், சுகர் இல்லாமல் வெல்லத்துலேயும் பண்ணலாம். இதுக்கு 1.5 கப் மைதா எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுருங்க. முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த உப்பு வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே படணும். அதே சமயம் உப்பு வந்து ஓவராக போட்டிங்க அப்படின்னா அந்த ஸ்வீட்டுக்கு நல்லா இருக்காது. இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஓரளவுக்கு நல்ல ஒரு செமி சாஃப்ட் டோ மாதிரி கொண்டு வரணும். அந்த மாவு ரொம்ப சப்பாத்திக்கு மாதிரி சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. அதே சமயம் பூரிக்கு மாதிரி ரொம்ப ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஓரளவுக்கு மீடியமாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு 20 நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம விட்டுறலாம். ஸோ இதுக்கப்புறம் எடுத்துகிட்டு நம்ம திரும்ப வந்து நல்லா பிசையணும். ஏன்னா மாவு வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஸோ நல்லா பிசைஞ்சிட்டா உங்களுக்கு அந்த நம்ம செய்ய போகிற ஸ்நாக்ஸ் வந்து நல்லா ஷைனிங்காக வரும். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த ஸ்நாக்ஸ் வந்து பெருசாக வேணுமோ சின்னதாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கிராக் இல்லாமல் நம்ம பிடிச்சி வச்சுக்கணும். ஸோ இதே மாதிரியே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் முன்னாடி ஒரு ஸ்நாக்ஸ் போட்டிருக்கேன் Uthami Kitchenல. அது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஷேப்பில் இருக்கும். அதாவது ஒரு ஃப்ளவர் அந்த ஷேப்பில் இருக்கும். இப்போ நல்லா மாவு தடவிட்டு ஓரளவுக்கு நம்ம தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதே சமயம் பரோட்டாக்கு பண்ணுற மாதிரி ரொம்ப தின்னாக தேய்ச்சிடாதீங்க, அந்த மொறுமொறுப்பு தன்மை இல்லாமல் போயிடும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் எல்லாம் எதுவுமே தேவைப்படாது. மாவு மட்டும் உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா மாவு தூவிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஸோ எக்ஸாக்டாக நீங்கள் வந்து ரவுண்டான ஷேப்பில் வர வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். அதனால ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஸோ இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா நெய்யெல்லாம் நீங்கள் தடவ வேணாம். இப்போது நம்ம இந்த எட்ஜஸை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாவை வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்துட்டு திரும்ப நம்ம வந்து உருண்டைகளாக பண்ணிவிட்டு நம்ம இது மாதிரி தான் பண்ணுவோம். ஸோ அதை வந்து வேஸ்ட் பண்ண மாட்டோம். ஸோ இப்போ வந்து இது மாதிரி ஒரு கட்டர் இருந்துச்சு அப்படின்னா பீஸா கட்டரில் நீங்கள் ஸ்ட்ரைப்ஸாக போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கத்திலேயே கூட பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் அந்த எட்ஜஸை மட்டும் நம்ம சீல் பண்ணணும். அதை மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஸோ நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். நான் பிகினர்ஸ்க்கு வந்து தான் டீட்டெயிலாக காட்டுறேன். உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பெரிய ப்ரொசீஜர் தேவையே இல்லை. ஸோ இந்த மாதிரி எட்ஜஸை வந்து சீல் பண்ணதுக்கப்புறமா ஈக்குவலாக வந்து நீங்கள் பிரிஞ்சுக்கணும்.
ஸோ பிரிச்சுட்டு அந்த எட்ஜஸை வந்து உள்ளே விட்டு எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். திரும்ப வந்து இன்னொரு எட்ஜை வந்து நம்ம பின்னாடி பக்கமாக வந்து நம்ம சீல் பண்ணிடணும். அவ்வளோதான். உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து ஒரு இலை மாதிரியே இருக்கும், லீஃப் மாதிரியே இருக்கும். இதே வந்து இன்னொரு ஷேப்லேயும் நம்ம பண்ண போகிறோம். அதே மாதிரியே நம்ம தேய்ச்சி எடுத்துக்கிட்டு எட்ஜஸ் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுருள் வடிவில் நம்ம பண்ணுவோம். இது எக்ஸாக்டாக வந்து நமக்கு ஒரு லீஃப் மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கட்டர் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் நம்ம செய்கிறதுக்கு. இது மாதிரி கண்டிப்பாக கிடைச்சா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செய்யும்போது ரொம்ப ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதில் வந்து ஸ்வீட் மட்டும் கிடையாது, நீங்கள் காரமும் செய்யலாம். ஸோ கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுறேன். ஒன்றும் இல்லை, உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறமா கரம் மசாலா தேவைன்னா போட்டுக்கலாம். ஓமப்பொடி, சாரி அஜ்வைன், ஓமம் அதை போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இல்லை பெப்பர் தூள் கூட நீங்கள் போடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவதையுமே நான் அப்படியே வந்து ரெடி பண்ணிடுறேன். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து நீங்கள் ரொம்ப தின்னாக இருந்துச்சுன்னா இந்த லீவ்ஸ் எல்லாம் கட் ஆகும். அதனால தான் ரொம்ப தின்னாக தேய்க்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். ரொம்ப திக்காக நீங்கள் வந்து தேய்ச்சாலுமே அது முறுமுறுப்பு தன்மை இல்லாமல் போயிடும். ஸோ இதெல்லாமே நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ அடுத்தது வந்து நான் எப்படி பண்ணுறதுன்னு காட்டியிருக்க பாருங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் அந்த ஸ்ட்ரைப்ஸ் வந்து கட் பண்ணும்போது எட்ஜஸை வந்து தொடாத மாதிரி இருக்கணும். அப்படி வந்து எட்ஜஸையும் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்து ஷேப் இல்லாமல் போயிடும். ஸோ 2 தடவை ஃபோல்ட் பண்ணிவிட்டு எட்ஜஸை வந்து சீல் பண்ணிவிட்டு ஈக்குவலாக பிரிச்சுட்டு மேலே இருக்கிற பார்ட்ஸை வந்து உள்ளே விட்டு எடுத்ததுக்கப்புறமா கீழே வந்து பின்னாடி பக்கமாக நம்ம சீல் பண்ணுவோம். இவ்வளோ தான் இதனோட ப்ரொசீஜர். இதில் வந்து எள்ளு இதெல்லாமே தேவைப்பட்டால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ பார்க்குறதுக்கு வந்து ஒரு ஒயிட் அண்ட் பிளாக்ல இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வெள்ளை எள்ளா இருக்கட்டும், கருப்பு எள்ளா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பி சீட்ஸ். ஸோ இதெல்லாமே நீங்கள் போட்டு பண்ணலாம். ஸ்வீட்டுக்கு வந்து இதெல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாமே முதல்ல ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு தான் நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கணும். நம்ம ஃப்ரை பண்ணும்போது நம்ம இதை கட் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா ஆயில் வந்து ரொம்ப ஹீட்டாகி நல்லா இருக்காது. இப்போது நல்ல சூடான எண்ணெயில் கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வந்து நீங்கள் பண்ண வேணாம். ஸோ லோ மீடியம் ஃப்ளேமில் பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு போடும்போது எண்ணெய் சூடாக இல்லாமல் போட்டுறாதீங்க, சூடாக தான் இருக்கணும். இது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகணும்.
ஸோ அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் கோதுமை மாவில் பண்ணும்போது கொஞ்சம் கோதுமை மாவு 1 கப் கோதுமை மாவுனா நீங்கள் 1/4 கப் ரவை ஆட் பண்ணி பண்ணிங்கன்னா இந்த மொறுமொறுப்பு தன்மை வரும். இல்லைனா கார்ன்ஃப்ளவர் கோதுமை மாவு, அரிசி மாவு, கோதுமை மாவு இப்படி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ இப்போ நல்லா ஆயில் சத்தெல்லாம் அடங்கிட்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரியே ரெண்டாவது பேட்சையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ எப்போவுமே இதை ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் சுகர் சிரப் வந்து நம்ம ரெடி பண்ணணும். முன்னாடியே நீங்கள் சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து கிறிஸ்டலைஸ் ஆகிடும். இதெல்லாமே வந்து நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்ம இதை வந்து போட்ட உடனே வந்து திருப்பக்கூடாது. ஒரு நிமிஷம் விட்டுட்டு தான் திருப்பிட்டு ஃப்ரை பண்ணணும். போட்ட உடனே நீங்கள் வந்து அவசரப்பட்டு திருப்பிட்டீங்க அப்படின்னா அந்த இலைகள் எல்லாமே வந்து அப்படியே வந்து பிரிஞ்சு வந்துடும். இதெல்லாமே நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். இப்போ சுகர் சிரப்புக்கு 1 கப் சுகர், 1/2 கப் தண்ணி எடுத்துக்கலாம். இல்லை வெல்லம் அப்படி தான், நீங்கள் வெல்லம் கருப்பட்டினாலும் இதை மெத்தட் தான் யூஸ் பண்ணணும். சுகர் கொஞ்சம் குறைவாக பிடிக்கணும்னு நினைக்கிறவங்க 3/4 கப் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த அளவுகள் வந்து ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃப்ளேவருக்காக ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் ரோஸ் எசன்ஸ் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சாஃப்ரான் அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கம்பி பதம் வரணும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கம்பி பதம் வந்தால் மட்டும்தான் இந்த ஸ்நாக்ஸ் வந்து சொத சொதப்பு இல்லாமல் இருக்கும். இப்போது நல்ல சூடான சிரப்பில் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டுறணும். அது வந்து சுகர் சிரப் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம எப்படி ஜாங்கிரி பண்ணுறோமோ அதே மாதிரி தான். அப்புறம் வந்து நம்ம எடுத்துருவோம். இதே மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணுறது எல்லாமே போட்டுட்டு 2லேருந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அப்போ நம்ம எடுத்துக்கலாம், அவ்வளோதான். ஸோ இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த சொத சொதன்னு ஆகாது, அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும், சுகர் சிரப்போட கோட்டிங் இருக்கும். இது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு சுகர் சிரப் வந்து அந்த கிறிஸ்டலைஸ் ஆகி நல்ல மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்கும். எண்ட் ஆஃப் the டே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு 1 மணி நேரத்துக்குள்ளேயே நல்லா செட் ஆகிடும். ஸோ இப்படி வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுருங்க. எக்ஸ்ட்ரா சுகர் சிரப் இருந்ததுன்னா கூட நீங்கள் மேலே ஊற்றிடலாம். அது நல்லா வந்து சுகர் சிரப் வந்து பிடிச்சி வச்சுக்கும் உங்களுக்கு. மேலே வந்து பிஸ்தா தூவிடலாம். ஸோ இது வந்து 2 வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனலுமே இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை 19 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 ரெசிபிஸ் எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.